Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஊரெங்கும் ஒரே பேச்சு, முற்பிறவி. முற்பிறவியில் செய்த கர்மா இப்பிறவியில் கிடைக்கும் என்று. இது பாவிகளா பாவிகளான்னு சொன்னால் கூட அது கூட ஒரு தவறான வார்த்தை ஆகிவிடும். இது நல்லவர்களா இப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன முற்பிறவி என்றால் இந்த பிறவி தான் முற்பிறவி. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் இப்போ செத்து போயிட்டேன்னு வச்சுங்களேன், அடுத்த பிறவி எனக்கு என்ன பிறவி? இதுதான் முற்பிறவி. இப்போ வாழுகிற பிறவி எனக்கு முடிஞ்சு போச்சுன்னா எனக்கு அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் இப்போ வாழ்ந்த பிறவி முற்பிறவி. புரிஞ்சிட்டீங்களா? முன்னாடி இருக்கிற பிறவி இப்போ நான் இருந்து வாழ்ந்துகிட்ருக்கேன். நான் இறந்த பிறகு இதுவே எனக்கு முற்பிறவி. ஏற்கனவே இருந்த முற்பிறவி எனக்கு தெரியுமா என்றால் தெரியாது. ஆனால் இப்போ வாழுகிற பிறவி தெரியுமா? தெரியும். இப்போ இந்த பிறவியில் நான் நல்லது செய்ய வேண்டும், நான் தீயது செய்யக்கூடாது. நான் நல்லவை செய்தால் எனக்கு நல்லது நடக்கும், நான் தீயது செய்தால் எனக்கு தீயது நடக்கும். அது இந்த பிறவியிலே நடக்கும். அடுத்த பிறவியை பற்றி நான் யோசிக்கவே வேண்டாம். இந்த பிறவியில் நான் எப்படி வாழ வேண்டும், இதுதான் இங்கே பிரச்சனை. இந்த பிறவியில் எக்குற்றமும் செய்யாமல், எந்த வன் செயலும் செய்யாமல், மனதில் கூட தீங்கிழைக்காமல் வாழ்ந்தால் அது நல்ல வாழ்க்கை என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். முன்னோர்கள் என்று சொன்னால் நாம் இருக்கக்கூடிய இந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் தான் முன்னோர்களா? இல்லை. உலகில் உள்ள அத்தனை மனிதர்களிலும் முன்னோர்கள் இருக்கிறார்கள். இந்து மதத்தில் மட்டுமல்ல, பௌத்த மதத்தில் மட்டுமல்ல, ஜைன மதத்தில் மட்டுமல்ல, புத்த மதத்தில் மட்டுமல்ல, அல்லது கிறிஸ்துவ மதத்தில் மட்டுமல்ல, இஸ்லாமிய மதத்தில் மட்டுமல்ல, எல்லா மதங்களிலும் முன்னோர்கள் இருக்கிறார்கள். மனித முன்னோர்கள் அவர்கள். ஆப்பிரிக்காவில் பிறந்தவனுக்கு சிவப்பு ரத்தமோ, அமெரிக்காவில் பிறந்தவனுக்கு கருப்பு ரத்தமோ, ஆசியாவில் பிறந்தவனுக்கு பச்சை ரத்தமோ இல்லை. உருவ வேறுபாடுகள், உருவ அமைப்பு வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் மனிதன் என்கின்ற பெயர் தான் இருக்கிறது. அந்த மனிதன் என்ற உருவத்திற்கு பல பெயர்கள் வைத்திருக்கலாம். ஆனால் இறந்து போனால் எல்லோருக்கும் ஒரு பெயர் தான், பிணம் என்று தான் பெயர். அதனால் இந்த முற்பிறவியில் பாவம் செய்தால் இப்பிறவியில் என்ன பிறப்பு பிறப்பார் என்று எங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள்?
சரி, எழுதி வைத்திருப்பதாக ஒத்துக்கொள்ளட்டும். இந்த பிறவியில் நீ எந்த பாவமும் செய்யக்கூடாது என்பதற்காக எழுதி வைத்தார்கள். இதை படித்தாவது உன் பகுத்தறிவு கொண்டு ஆராய்ந்து முன்னோர்கள் இப்படி எழுதி வைத்திருக்கிறார்களே, இனி நம் பாவம் செய்வாதிருப்போம் என்பதற்காக எழுதி வைக்கப்பட்டதாகத்தான் இருக்குமே தவிர வேறொன்றும் இருக்காது. கல் உண்ணாமை என்று எழுதி வைத்திருக்கார். படித்தோம் அல்லவா? அவர் ஊழ்வினை பற்றி எழுதியிருக்கிறார் என்று பேசுகிறோமே, அவர் ரொம்ப ஜாக்கிரதையானவர். வள்ளுவர் பெருமான் மிக ஜாக்கிரதையானவர். எல்லா குறள்களையும் எழுதிவிட்டு கடைசியில், ஐயா எல்லாவற்றையும் படித்தாயா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு ஒரு குறளை எழுதி வைத்திருக்கிறார். வள்ளுவனாகிய நான் சொல்லிவிட்டேன் என்பதற்காக இதையெல்லாம் நீ நம்பாதே, இந்த குறள்களெல்லாம் படித்துப்பார், இது எது உனக்கு சரியாகப்படுகிறதோ அதை செய் என்று சொல்கிறார். அன்னப்பறவை பாலையும் தண்ணியும் பிரித்து பார்த்து உண்ணும் என்று சொல்வார்களே, யார் எதை சொன்னாலும் சரி, நல்லவைகள் இருந்தால் அவைகளை எடுத்துக்கொள், தீவைகள் இருந்தால் அதை தள்ளிவிடு என்பதுதான் தமிழனுடைய வாழ்வியல் நெறிமுறைகள். நாம் எதையும் புரிந்து கொள்வதே இல்லை, புரிந்து கொள்வதே இல்லை. உடனே ஆரம்பித்து விட்டார்கள். ஐயா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு மதம் தோன்றுகிறது என்று சொன்னால் ஏற்கனவே ஒரு மதம் இருந்திருக்கும், ஏற்கனவே ஒன்று இருந்திருக்கும். அதை அழித்து விட்டுத்தான் இன்னொரு மதம் தோன்றியிருக்கும். ஒரு மொழி இருந்திருந்தால் அந்த மொழியில் அந்த மொழி அழிந்து போயிருக்கும், ஒரு புது மொழி தோன்றியிருக்கும், அல்லது அந்த மொழியிலிருந்து வேறு மொழி பிரிந்திருக்கும். தமிழிலிருந்து தெலுங்கு பிரிந்தது, தெலுங்கிலிருந்து கன்னடம் பிரிந்தது, கன்னடத்திலிருந்து மலையாளம் பிரிந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் பொதுவெளியில் நஞ்சை விதைப்பது போல் விதைக்கக்கூடாது, நஞ்சை விதைப்பது போல் விதைக்கக்கூடாது. பகுத்தறிந்து வாழ கற்றுக்கொள். கொஞ்சம் கொஞ்சமாக பகுத்தறிய வேண்டும். தர்மம்தான் சிறந்தது என்று சொன்னாரே, அதை கொண்டு போய் போதியுங்கள், பொதுமக்களிடத்தில் போதியுங்கள். குழந்தை பருவத்தில் 5இல் வளையாதது 50இல் வளையுமா என்று சொல்வார்கள். அங்கே என்ன சொல்லித்தர வேண்டும்? நன்றாக படியுங்கள், நீ போட்டிருக்கிற ஆடையை கூட எடுத்துக்கொண்டு போய்விடலாம், உன் தலைமுடியை கூட வெட்டி விடலாம், உன் அங்கங்களை கூட வெட்டி விடலாம். ஆனால் உன் அறிவு இருக்கிறதே, நீ படித்த கல்வி இருக்கிறதே, அதை எவராலும் பிடுங்க முடியாது. உன்னை இந்த ஊரை விட்டே துரத்தி விடலாம், ஆனால் கல்வியோடு தான் உன்னை துரத்த, உன்னை அம்மணமாக துரத்தி விடலாம், ஆனால் கல்வியோடு தான் உன்னை துரத்த முடியும். அதை பிடுங்க இயலாது, அதை பிடுங்க இயலாது. கல்விதான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு விஷயம். முற்பிறவி என்று சொன்னால் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? முன்னாடி இருந்த அன்னையும் பிதாவுமா? நம் முன்னாடி இருக்கிற அன்னையும் பிதாவும், நம் முன்னாடி இருக்கிற தாயும் தந்தையும். முற்பிறவி என்று சொன்னால் நம் முன்னாடி இருக்கிற இந்த பிறவி, இந்த பிறவி, இந்த பிறவியில் நீ நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக சிலவற்றை சொல்லி வைத்தார்கள். ஐயா, மாற்றுத்திறனாளிகள் அப்படி என்றால் என்ன? அந்த வார்த்தை எவ்வளவு அழகாக வைக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? இன்னொரு திறமை இருக்கிறதையா, உன்னிடம் இல்லாத திறமை அவர்களிடத்தில் இருக்கிறது. நீ ஒரு திறமைசாலிதான், அவர்கள் பல திறமைசாலிகள், பல திறமைசாலிகள். ஐயா, கை இல்லை, விரல்கள் இல்லை, கால்களில் ஓவியம் வரைவர்களை பார்த்திருக்கிறோம் இல்லையா? கால் விரல்களில் ஓவியம் வரைவர்களை. உங்களுக்கு கையும் இருக்கிறது, காலும் இருக்கிறது. நீங்கள் வரையுங்களையும் பார்க்கலாம் கையில் ஓவியத்தை. கையிலே ஓவியம் வரைய முடியாது, அவர்கள் காலில் வரைகிறார்கள். நீங்கள் உயர்ந்தவர்களா, அவர்கள் உயர்ந்தவர்களா? இது சிந்திக்க வேண்டும். நாமே குறைபாடு உடையவர்கள்தான், நாமே குறைபாடு உடையவர்கள்தான். என்ன குறை இருக்கிறது நம்ம இடத்தில்? எல்லாம் கை காலெல்லாம் நன்றாக இருக்கிறது, கண் தெரிகிறது, காது கேட்கிறது, எல்லாம் நன்றாக இருக்கிறது. கொலை செய்யவில்லையா? கொள்ளையடிக்கவில்லையா? தீங்கு செய்யவில்லையா? அடுத்தவனை கெடுக்கவில்லையா? நன்றாகத்தானே இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு குறைபாடு. இந்த குறைபாட்டை என்ன குறைபாடு என்று சொல்லுவீர்கள்? நன்றாகத்தானே படைத்தான். அப்போ நான் முன்னாடி பிறவியில் நான் என்னவாக இருந்தேன்? நன்றாக எல்லாமே நன்றாக செய்துவிட்டு வந்தேனா? இல்லை ஐயா, இந்த பிறவியில் வாழும் பொழுது எந்த தவறும் செய்யாமல் வாழ். அடுத்தவனுக்கு உதவி செய்யவிட்டாலும் உபத்திரவம் செய்யாமல் வாழ். உபத்திரவம் செய்யாமல். புதிதாக நீ எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. யார் இறைவனை பார்த்தார்கள்? ஒருவரை சொல்ல சொல்லுங்கள்.
நான் குறிப்பிட்டு யாரும் சொல்ல விரும்பவில்லை. நான் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். நானே 100 ஆண்டு வாழ்க தம்பி, இல்லை 100 ஆண்டு வாழ்க அண்ணா என்று சொல்லுகிறேன். 100 ஆண்டு வாழ்க சகோதரி என்று சொல்லுகிறேன். வாழ்த்துகிறேனே, அவர்கள் 100 ஆண்டு வாழ்கிறார்களா இல்லையா என்று பார்ப்பதற்கு நான் 100 ஆண்டுக்கு மேலே வாழ வேண்டுமா இல்லையா? பெரிதினும் பெரிதுகேள் என்று சொன்னான். வாழ்த்தும் பொழுதே நல்ல வாழ்த்துக்களை வாழ்த்துங்கள், சொல்லித் தரும் பொழுதே நல்ல வார்த்தைகளை சொல்லித் தருங்கள். ஔவையாரை சொல்லித்தாருங்கள் ஐயா. அன்னமிட்டு உண் என்று சொல்லித்தாருங்கள். அடுத்தவனுக்கு சோறு போட்டு விட்டு சாப்பிடு, பகிர்ந்துண்டு உண், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், இதையெல்லாம் சொல்லித்தாருங்கள் மனிதர்களுக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு வெளிநாடுகளில் பக்தர்கள் கூட்டம் வர வேண்டும் என்பதற்காக, ஐயா எந்த சாமியார் ஐயா சிறைக்கு போகாமல் போனான்? அவன் இந்த பிறவியில் செய்த பாவத்திற்காக காரா கிருக தண்டனையை இங்கேயே அடைந்து விடுகிறான். அதை செய்தவனும் இறைவன்தான். இப்படியெல்லாம் இருக்கிறார்கள், இப்படியெல்லாம் சாமியாராக மாறிவிடாதே, மாறிவிட்டால் கடைக்கு சிறைச்சாலைத்தான் போக வேண்டும் என்பதை இப்பிறவியில் இருக்கும் நமக்கு இப்பிறவியிலே காட்டுகிறான். அதனால் வாழ்க்கையில் முன்னோர்கள் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி முன்னோர்கள் காலத்தில் எந்த சூழ்நிலை இருந்தது, இப்பொழுது என்ன சூழ்நிலை இருக்கிறது, நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும், என்ன நிலையில் இருக்கிறோம், அடுத்தவன் உணவில்லாமல் இருக்கிறானே, அடுத்தவன் உடை இல்லாமல் இருக்கிறானே, அடுத்தவன் தங்கும் இடமில்லாமல் இருக்கிறானே, நம்மிடம் 10 வீடு இருக்கிறதே, நம்மிடம் 10 ஏக்கர் நிலம் இருக்கிறதே, அதில் ஒரு 10 அடி அவனுக்கு கொடுப்போம் என்கின்ற சிந்தனையை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி தந்தோம் என்று சொன்னால் இந்த சமூகம் முன்னேறும், சமூகம் சமநிலையை எட்டும். இவைகளையெல்லாம் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். 5000 கோடியில் திருமணம் என்று பத்திரிகையில் படிக்கிறேன். எனக்கு தோன்றுகிறது, 5000 கோடியில் திருமணம் வைத்து 5000 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுவதை விட 5000 கோடியில் 5000 பள்ளிக்கூடங்களை திறந்து ஒரு 50 லட்சம் பள்ளிகள் மாணவர்களுக்கு பாடத்தை சொல்லி தந்தால் இந்த நாடு எங்கேயோ போய் நிற்கும். அந்த எண்ணம் வர வேண்டும், அந்த எண்ணம் வர வேண்டும். வெறும் அரையாடில் திரிந்து அகிம்சையை போதித்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்த நாட்டில் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? காந்தி வழியில் நடக்கிறோமா?
துப்பாக்கி ஏந்தியவன் பக்கத்தில் போய் நின்று கொண்டு நெஞ்சை நிமிர்த்தி காட்டி, நீ என்னை சுட்டுவிடு பரவாயில்லை, ஆனால் நான் கொண்ட கொள்கையிலிருந்து தவற மாட்டேன், நாடு சுதந்திரமாகி விட்டது, நான் பிரதமர் ஆவதற்கு தயாராக இல்லை, அங்கே கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது, அங்கே போய் நான் பார்க்கிறேன் என்று போய்விட்டாரே. அவர்கள் வாழ்ந்த நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே கலவரங்களுக்கு இடமில்லை. இது கலவர பூமியும் அல்ல. தயவு செய்து சித்தர்களை இதில் இழுக்காதீர்கள். சித்தர்கள் விஞ்ஞானிகள், சித்தர்கள் விஞ்ஞானிகள். சித்தர்கள் இன்றைக்கு இருக்கிற மருத்துவத்தை விட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மருத்துவத்தை தெல்ல தெளிவாக பேசியிருக்கிறார். மருத்துவம் தான் பெரிய அறிவியல் என்று இப்பொழுது நீங்கள் சொல்கிறீர்கள் அல்லவா? அந்த மருத்துவத்தை இப்போ இருக்கிற எந்த ஆய்வுக்கூடங்களும் இல்லாத காலத்திலேயே பேசியிருக்கிறார்கள் ஐயா. நான் உதாரணத்துக்கு சிலவற்றை சொல்கிறேன், இதை நீங்கள் பாருங்கள். இந்த பாடலில் வந்து சில விஷயங்கள் இருக்கிறது. இந்த பாடல் வந்து என்ன, அதாவது ஜுரம் எதற்கு வருகிறது என்று ஒரு பாடல் இருக்கிறது. ஜுரம் எதற்கு வருகிறது? இந்த பாருங்க, நோய் நாடல், நோய் முதல் நாடல், நோய் நாள் புத்தகம் இருக்கிறது ஐயா. சுரம் உண்டாவதற்குரிய பொது காரணங்களாவை பாட்டிலே எழுதி வைக்கிறான். மந்த மலத்தின் கட்டு முப்பினி, உந்தும் பொருள்களை உண்ணல் மிகுதல், நந்தல் உழைத்தல் தனியில் வெப்புனி, முந்துல கவலை முதிர்ந்த குளிர்ச்சி, மிக்க புணர்ச்சி உறக்கமின்மை, தக்கில் காற்றுதலை நஞ்சுங்கால புக்கும் நஞ்சும்புழு உட்சாரல், எக்கு நீர்பிணைப்பு எண்ணெய் பிணைப்பே, சித்கதி வியர்வை செரியாமை பயம், பொக்க நெய்முழுகி புணர்தலடி பெடல், கக்கும் நஞ்சும் கலந்துண்ணல், மிக்க நடை கடுவெயிலில் மேவல், நனைதல் மாரியில் நன்னிவை தம்மால், வினையும் முப்பணி மிகுந்த நஞ்சாய், முனைந்து சுரமாம் மொழியினேயே சினையாம் பலவா செப்பு கேட்கே. ஒரு சுரம், ஒரு காய்ச்சல், ஒரு ஃபீவர் என்று சொல்கிறார். அது வருவதற்கான காரணத்தை 4 வரிகளில், 4 பாடல்களில், 16 வரிகளில் எழுதிவிட்டார்கள். இதனுடைய பொருளை சொல்கிறார்கள். மந்தம், மலக்கட்டு, வாதப்பித்த சிலேத்துவம் ஆகிய முக்குற்றங்களை மிகுதப்படுத்தக்கூடிய உணவுகளை உண்ணல், எல்லா உணவுகளையும் சேர்த்து உண்பதாலும், மலம் கட்டுவதாலும், மலம் போகாமல் இருப்பதாலும், என்ன வயிறு மந்தமாக இருப்பதாலும், உணவுகளை உண்ணல், அதாவது மிகுந்த உழைப்பு, மிகு வெப்பம், பனி இவற்றில் திரிதல், கருவி கரணாகதிகளின் கவலை, கவலை கூட ஜுரம் வர வைக்கும் என்று சொல்கிறார்கள். வியர்வை, துர்நாற்றம் உள்ளவை, செரியாமை, பயம், இவைகள் எல்லாம் வரும். இந்த 4 பாடல்களில் 16 வரிகளில் ஒரு காய்ச்சல் எப்படி வரும் என்பதற்கு சொல்லியிருக்கிறார்களே, இதைத்தான் இன்றைக்கு நவீன மருத்துவ அறிஞர்களும் சொல்லுகிறார்கள் ஐயா. இதை ஒப்பு நோக்கி சொல்லுங்கள், இதை ஒப்பு நோக்கி சொல்லுங்கள் ஐயா. இது எழுதப்பட்ட காலம் என்ன? இப்பொழுது சொல்லப்படுகின்ற காலம் என்ன? தமிழன் எவ்வளவு பெரிய அறிவாளி! தமிழனுடைய அறிவாளித்தனத்தை சொல்லுங்கள். தமிழன் ஒருபோதும் மூட நம்பிக்கையாக வாழ்ந்ததே இல்லை. மூட நம்பிக்கைக்கும் தமிழனுக்கும் இங்கே இடமே இல்லை. அவன் செய்ததெல்லாம் மிக தெளிவாக படித்தால், ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று சொன்னால், ஊரில் இருக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் சோறு போட்டால் நம் பிள்ளை தானே வளரும் என்று அர்த்தம் அல்ல. ஊரான் பிள்ளை என்று சொன்னால் அடுத்தவர் வீட்டிய பெண்ணை கட்டி கொண்டு வருகிறோம், கல்யாணம் செய்து கொண்டு வருகிறோம், திருமணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த பெண் பிள்ளைக்கு நன்றாக சோறு போட்டு வளர்த்தால் அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது நம்முடைய குழந்தை, அந்த பெண்ணும் நாமும் கலவி செய்து பிறக்கக்கூடிய குழந்தை இருக்கிறதே, அந்த குழந்தை நன்றாக வளரும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஐயா. களவியும் கற்றுமற, களவியும் கற்று மறந்தால்தான் நீ ஞானி என்கின்ற இடத்தை அடைய முடியும் என்பதற்காக. களவி என்றால் நாம் திருட்டு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். களவி என்றால் இருவரும் ஒன்று சேருவது, இல்லறம். அதுதான் களவியும் கற்று மற, அதையும் மறந்து போய்விடு. காமத்தை மறந்து போனால்தான் நீ ஒரு ஞான நிலைக்கு அடைய முடியும். காமம் உன்னுள்ளே இருந்து கொண்டிருந்தால் நீ சிறைச்சாலைக்குத்தான் போக முடியும். நிறைய சாமியார்கள் அதில் அந்த லீலையில் மாட்டிக்கொண்டு தானே போகிறார்கள். தமிழை ஒழுங்காக படியுங்கள் ஐயா. நான் இப்பவும் சொல்லுகிறேன், நானும் திரும்பவும் தப்பித்து கொள்ள பார்க்கிறேன். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நான் சொன்னது உங்களுக்கு மெய்ப்பொருளில் எட்ட வேண்டும் ஐயா. இதை பகுத்துண்டு பாருங்கள். சித்தர்களை ஒருபோதும் துணைக்கு அழைக்காதீர்கள். நீங்கள் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் நம் முன்னோர்களை அழைக்காதீர்கள் ஐயா. உங்களுக்கு பிழைப்பு வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு பணம் வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு சொகுசு வாழ்க்கை வேண்டும் என்பதற்காக, நீங்கள் வெளிநாடுகளுக்கு பறக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு பல ஆசிரமங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக தயவு செய்து சித்தர்களை வம்புக்கு இழுக்காதீர்கள். இதுவே எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.